Devotee Nation நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே ஒன்றாம் தேதி நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுடைய ஒவ்வொருவருடைய ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நிறையா வந்து இந்த சனி பெயர்ச்சினால் பாதிக்கப்பட்ட நபர்கள் ஒவ்வொரு ராசியினருமே வந்து தத்தளிச்சிட்டு இருக்காங்க, நமக்கு ஏதாச்சும் கை தூக்கி விடக்கூடிய ஒரு ஹெல்ப் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டத்தில் தான் உங்கள் ஒவ்வொருவருக்குமே வந்து ஆறுதலை தரக்கூடிய, உண்மையிலேயே வந்து வெற்றிகளை தரக்கூடிய, அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய வகையில் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வருது. இது பெரிய அளவுக்கு உங்களுக்கு உங்கள் லைஃபையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது பெரும்பான்மையான ராசிகளுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். விருச்சிக ராசிக்கு நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு குரு பகவான் மிக அற்புதமான இடமான ஏழாம் வீட்டிற்கு வராரு. ஏழாம் வீடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சுபமான ஒரு வீடு. அந்த இடத்திற்கு அந்த திரிகோண அமைப்பை வந்து குரு வந்து பார்க்க போகிறார். அப்படிங்கும்போது உங்கள் லைஃப்பில் இது நாள் வரைக்கும் ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம் இருந்துச்சு, மேரேஜ் இஷ்யூஸ் இருந்துச்சு, வரனே அமையாமல் வயதாகிக்கிட்டே இருக்க, தட்டி போயிட்டே இருக்குன்னா அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஃபிக்ஸ் ஆகும். குருபலம் வந்துருச்சு அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அது வந்து ஒன்லி ஃபார் மேரேஜுக்கு மட்டும் கிடையாது, எனி கைண்ட் ஆஃப் பார்ட்னர்ஷிப். இப்போ நீங்கள் பிஸ்னஸ் வந்து ஏற்கனவே ரன் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, சரியாக ரன் பண்ண முடியாமல் ஸ்டக்கப் ஆகி நிற்கிதுன்னு வைங்க. இப்போ புதிதாக ஒரு நபர் உங்களுக்கு அறிமுகமாவார். அவர் எல்லா விஷயத்தையும் மிக சுறுசுறுப்பாக செய்து சரிவை நோக்கி சென்று கொண்டிருந்ததை லாபத்தை நோக்கி மீட்டு கொண்டு வருவார். அதுக்கான வாய்ப்பை வந்து இப்போ குரு பகவான் உங்களுக்கு அமைத்து தரப்போகிறார். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய முயற்சிக்கு மட்டும் குறை வைக்காதீங்க. தயவு செய்து உங்களுடைய முயற்சியை முழு மனதோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபர்ட்ஸ் நீங்கள் கொடுக்கும்போது நிச்சயம் வந்து உங்களுக்கு நன்மையான காலகட்டமாகவே இது இருக்க போகுதுங்கிறத சொல்லலாம். அதுலேயும் ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா உங்களுடைய மேரேஜ் லைஃப், பிஸ்னஸ் லைஃப், அப்புறம் உங்களுடைய தைரியம், உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவலுங்கிறது ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்க போகுது இந்த காலகட்டத்தில். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தயங்காமல் மிக எளிதாக ரொம்ப தைரியத்தோடு அணுகி செய்து முடிக்க வேண்டிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் வியாபாரம் மிக செழிப்பாக உங்களுக்கு உங்கள் கை ஓங்க போகுது வியாபாரத்தில் அப்படிங்கிறத சொல்லலாம். இது வந்து உத்தியோகஸ்தர்களுக்குமே பொருந்தும். உத்தியோகஸ்தர்களுக்கு எந்த வகையில் பொருந்தும்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த அப்ரைசல், சம்பள உயர்வுக்காக ஒரு மீட்டிங்லாம் போயிருப்பாங்க. ஏமாற்றங்களை சந்தித்து தான் ஒவ்வொருத்தரையும் இந்த சம்பள உயர்வுக்கான மீட்டிங்கே அமையும். பட் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிரே பார்க்காமல் உங்களுக்கு உயர்வு தேடி வரும் சம்பள உயர்வும் சரி, ஒரு நல்ல ஒரு இடமாற்றமும் சரி, உங்களுக்கு மனசுக்கு வந்து ரொம்ப பிடித்த ஒரு விஷயமாக அது அமையும்.
அது இது வந்து ஒரு சிரமங்கள் நீங்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான காலம் விருச்சிக ராசிக்கு. அதோட இதில் வந்து ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையாங்கிற ரேஞ்சுக்கு குரு வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறார். முதல்ல அவர் நிற்கக்கூடிய இடமே ரொம்ப அற்புதமான இடம். அதோட அந்த இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்க போகிறார். ஸோ குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடி அனைத்திற்குமே குருவினுடைய ஆசீர்வாதம்ங்கிறது பரிபூர்ணமாக இருக்க போகுதுங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாமா? அதே போல் உங்களுடைய பதினோராம் வீட்டையுமே அவர் பார்வை செய்கிறார். பதினோராம் வீடுங்கிறது என்ன? லாபஸ்தானம். லாபங்கள் உயரக்கூடியது. அது வியாபாரம் செய்பவர்களுக்கு மட்டும்தான் இல்லை, நான் முன்னாடியே சொல்லிட்டேன். உத்தியோகஸ்தர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சம்பளம் உயர்வதுங்கிறது லாபம் தானே, உங்களுடைய காசு பணம்ங்கிறது உயர்வது லாபம் தானே. ஆனால் இது எதுவுமே வந்து உங்களுக்கு இவ்வளோ நாள் வந்து பலிக்காமல் இருந்துச்சு அப்படிங்கிற காரணத்துக்காக ஒரு மனக்குழப்பத்தோடையும் ஏமாற்றங்களோடையும் உங்களுடைய முயற்சிகளை மட்டும் நீங்கள் கைவிட்டுறாதீங்க. ஏற்கனவே எதுவுமே நடக்கலைங்க, இனிமேல் என்னங்க நடந்துட போகுது அப்படிங்கிற ஒரு விரக்தி மனப்பான்மையில் தயவு செய்து முயற்சிக்கு மட்டும் குறை வைச்சிடாதீங்க. உங்களுடைய கடமையை நீங்கள் செய்துட்டு வாங்க. உங்களுடைய முயற்சிகளுக்குரிய மிக சரியான பலன்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அறுவடை செய்யலாம். அதே போல் உங்களுக்கான அதிர்ஷ்டமான எண்களாக நீங்கள் துணை கொள்ள வேண்டியது விருச்சிக ராசிக்குரிய அதிர்ஷ்ட எண்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று இந்த எண்கள். அதே போல் ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு இந்த எண்கள்லாம் வந்து நான் தேதியாகவும் எடுத்துக்கலாம், நீங்கள் வந்து அதிர்ஷ்ட எண்களாகவும் எடுத்துக்கொள்ளலாம். தேதின்னு வரும் பொழுது இப்போ நான் சொன்ன இந்த எண்களில் வரக்கூடிய தேதிகளுக்கு வீரியம் அதிகம், உங்களுக்கு நன்மைகளை தேடி கொண்டு வந்து தருவதற்கு. ஸோ இந்த தேதிகளில் நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னெடுக்கிறீங்கன்னு வைங்க, ஒரு பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனே போகிறீங்க அல்லது டிசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பலிக்கும், அது உங்களுக்கு நன்மைகளை தரும். அந்த எண் சார்ந்த வண்டி வாகனங்களுக்கும் நீங்கள் அமைத்து கொள்ளலாம். அதே போல் ஒரு மொபைல் ஃபோனே வாங்கினா கூட இந்த டோட்டல் வந்து இந்த நம்பர் வர மாதிரி நீங்கள் அமைச்சிக்கலாம். இதில் இந்த இப்போ நான் சொன்ன இந்த எண்களை தாண்டி மற்ற வேறு சில எண்கள் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம வந்து முப்பத்தி ஆறுன்னு சொன்னால் அது தேதிக்குள்ளார அடக்க முடியாது. ஆனால் கூட்டினால் ஒன்பது வரக்கூடிய எல்லா எண்களுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தேடி கொண்டு வந்து தரக்கூடிய எண்களாக நீங்கள் கருதணும். எண்களின் மூலமாகவும் உங்களுடைய பலத்தை பெருக்கிக் கொள்ளலாம். ஏன்னா நம்பர்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அந்த எண்களுடைய துணையும் எடுத்துக்கொள்ளும் பொழுது ஏற்கனவே உங்களுக்கு டைம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன் விருச்சிக ராசி. இப்போ இந்த நம்பர்ஸும் சேரும் பொழுது உங்களுக்கு இரட்டிப்பு பலம் கிடைக்கும். இதில் இன்னும் சொல்லப்போனால் குரு வேற உங்கள் ராசியை பார்க்குறாருன்னு வேற சொல்லியிருக்கிறதுனால எதிரிகள் அடங்குவர். எல்லா வகையிலையுமே உங்களுக்கு உங்களுடைய கை ஓங்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. இப்போ சொல்லியிருந்த அனைத்து விஷயங்களையும் நீங்கள் கவனமாக கேட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது நிச்சயம் வந்து உங்களுக்கு உறுதியான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம சொல்லலாம்.